Tamil Nadu முழுவதும் இருக்கக்கூடிய எண்ணற்ற ஆயிரக்கணக்கான அந்த கோவில்கள்ல வந்து இன்னைக்கு மேற்பார்வை பண்ணக்கூடிய ஒரு பணி, அதாவது ஆடிட்டிங் அண்ட் அக்கௌண்டிங் பண்ணக்கூடிய ஒரு வேலை தான் hr&ceக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலை. அதாவது கோவில்களுடைய கணக்கு வழக்கை தணிக்கை செய்யக்கூடிய ஒரு வேலைக்காக நியமிக்கப்பட்ட ஒரு துறை தான் இந்த hr&ce. ஆனா இன்னைக்கு இந்த hr&ce பல கோவில்களை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை எடுத்துக்கிட்டு அந்த கோவில்களுடைய வரவு செலவு கணக்கை வந்து தணிக்கை பண்ண வேண்டிய இடத்துல இருந்து தடம் மாறி இன்னைக்கு அந்த கோவில்களையே நிர்வகிக்கக்கூடிய இடத்துக்கு போயிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அந்த கோவில்களுடைய பணத்தை, அந்த கோவில்களுடைய நிதி ஆதாரத்தை எடுத்து அதை பல்வேறு இந்து மதம் சாராத செயல்களுக்கும் கூட அவர்கள் செலவிடுகிறார்கள். இன்னும் சொல்ல போனா இந்து சமய அறநிலையத்துறை என்பது இன்னைக்கு கோவில்களை கபலீகரம் செய்கிறது என்ற குரல் தமிழ்நாட்டுல பரவலாக ஒலிக்க தொடங்கியிருக்கக்கூடிய இந்த வேளையில தான் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவில்ல இந்த சுற்றறிக்கை என்பது சமூக வலைதளங்கள்ல பரப்பப்பட்டுச்சு. பலருமே இதை பாராட்டி என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாதிரி அர்ச்சகர்களுடைய தட்டுல விழக்கூடிய காசை வந்து கவர்மெண்ட் மானிட்டர் பண்றதுங்கிறத வந்து நம்ம வரவேற்கணும் அப்படின்லாம் சொல்லி பேசினாங்க. உண்மையாகவே எங்க கோவில்களில் வேலை பார்க்கக்கூடிய அர்ச்சகர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய சம்பளம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இதற்கு இதுதான் நிலையான சம்பளம் என்று ஒரு சம்பளமே கிடையாது. அரசாங்கம் இங்கு தேர்வு செய்யக்கூடிய நிரந்தர அர்ச்சகர்கள், அதாவது hr&ce மூலமாக தேர்வு செய்யப்படக்கூடியவர்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா பத்து லட்சம் ரூபாய் வரை கோவிலுடைய ஆண்டு வருமானம் கொண்டிருக்கக்கூடிய கோவில்களுக்கு பதினஞ்சாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்கப்படுவதா சொன்னாலும் கூட, பல இடங்களில் அந்த கோவில்களுக்கு நல்ல வருவாய் இருந்தா கூட பாத்தீங்கன்னா அந்த கோவில்களில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு மிக சொற்பமான ஒரு சம்பளம் தான் கொடுக்கப்படுது. நமக்கு கிடைத்த தகவலின்படி இரண்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்க்கக்கூடிய அர்ச்சகர்களுடைய எண்ணிக்கை மட்டும் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துக்கு மேல. ஒருவேளை மட்டுமே பூஜை நடக்கக்கூடிய கோவில் மட்டுமே தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோவிலுக்கு மேல இருக்குது. ஒவ்வொரு கோவிலினுடைய வரவு செலவை பொறுத்து தான் அந்தந்த கோவிலில் வேலை பார்க்கக்கூடிய அந்த அர்ச்சகர்களுக்கான சம்பளம் என்பது கொடுக்கப்படுவதாக hr&ce பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது தொடர்பா பல்வேறு வழக்குகள் நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டிருக்குது. அப்போது எல்லாமே என்ன தொடர்ச்சியாக hr&ce சார்பாக வாதமாக முன்வைக்கப்படுதுன்னா, பரவலா எல்லோருக்கும் ஒரே மாதிரியான சம்பளம் என்பது கொடுக்கப்பட முடியாது, அந்தந்த கோவிலினுடைய தன்மைக்கு ஏற்றவாறு தான் அந்த சம்பளத்தை நம்மளால தீர்மானிக்க முடியும்னு சொல்றாங்க. சோ ஓவராலா பார்த்தோம் அப்படின்னா மாதம் அறுபது ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்க்கக்கூடியவர்களும் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்கள்ல வேலை பார்க்கறாங்க. பதினஞ்சாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. அதிகபட்சமா இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் கூட வாங்குவதாக தகவல்கள் வருது. ஆனா எல்லோருக்கும் ஒரே மாதிரியான சம்பளம், எல்லா அர்ச்சகர்களுக்கும் ஒரே மாதிரியான சம்பளம் வழங்கப்படுதா அப்படின்னா வழங்கப்படலை அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. இது எதுவுமே நம்ம பெருசா தெரிஞ்சுக்காம அல்லது இதை பத்தின ஒரு மிகப்பெரிய ரிசர்ச் எதுவுமே பண்ணாம தான் நம்ம என்ன சொல்றோம்னா, அர்ச்சகர்களுடைய தட்டில் விழக்கூடிய அந்த காணிக்கையை வந்து நம்ம ஆஹ் பறிமுதல் செய்து அதை வந்து உண்டியல்ல செலுத்தணும்னு சொன்ன அந்த ஜிஓவை நிறைய பேர் ஆதரிச்சு பேசக்கூடிய ஒரு நிகழ்வுகளை எல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. சோ இந்த வீடியோல நான் சொல்ல போற மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பல கோவில்கள் இன்னைக்கு ஒரு கால பூஜையாவது நடக்குது, பல கோவில்கள் இன்னைக்கு விளக்கெரியுதுன்னா அதற்கு காரணம் அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் தான். காலங்காலமாக பரம்பரை பரம்பரை அர்ச்சகர்களாக இருந்தவர்களாக இருக்கட்டும், அல்லது hr&ce மூலமாக பணி நியமனம் பெற்று இன்று வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், பல வருடங்களாக தொடர்ச்சியாக வெறும் இரண்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்க்கக்கூடிய எத்தனையோ அர்ச்சகர்கள் போன்ற பல நல்ல தியாக உள்ளங்களால தான் இன்னைக்கு கோவில்கள்ல பூஜை என்பது நடக்குது.